செங்கடலில் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் மீது தாக்குதல். ஏமன் மீது அமெரிக்கா மற்றும் பிரித்தானிய தாக்குதல்களுக்கு பதிலடியாக செங்கடலில் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான ஐசன்ஹோவர் திசையில் ஏமனின் ஹூதிகள் ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாக ஈரான் ஆதரவு குழுவின் ராணுவ செய்தி தொடர்பாளர் யாக்யா சாரி தெரிவித்தார். ஐசன்ஹோவர் மீது தாக்குதல் நடத்துவது குறித்து தங்களுக்கு தெரியாது என்று அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஆறு அமெரிக்க மற்றும் பிரிட்டிஷ் தாக்குதலில் பதினாறு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பொதுமக்கள் உட்பட நாற்பத்தோரு பேர் காயமடைந்துள்ளனர். உக்ரைன் விவகாரத்தில் சுவிஸ் அமைதி மாநாட்டில் பங்கேற்கப் போவதில்லை, சீனா அறிவிப்பு. சீனா அடுத்த மாதம் சுவிட்சர்லாந்தில் நடைபெறும் உக்ரைன் அமைதி மாநாட்டில் கலந்து கொள்ளாது. ஏனெனில் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இரண்டும் பங்கேற்கும் அதன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யவில்லை என்று சீன வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஜூன் நடுப்பகுதியில் நடைபெறும் உச்சி மாநாட்டிற்கு உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பரந்த அடிப்படையிலான பங்கேற்பாளர்களை சுவிட்சர்லாந்து நாடுகிறது. மொஸ்கோ அழைக்கப்படவில்லை மற்றும் அதன் பங்கேற்பு இல்லாமல் பேச்சுவார்த்தைகளை அர்த்தமற்றது என்று நிராகரிக்கிறது. தீவிரமடையும் போர், ரஷ்யாவை தாக்க உக்ரைனுக்கு அமெரிக்க ஜனாதிபதி அனுமதி. அமெரிக்காவோ ரஷ்யாவில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என உக்ரைனை முன்பு எச்சரித்திருந்தது. ஆனால் இப்போது நிலைமை மாறிவிட்டது. ரஷ்யா தொடர்ந்து உக்ரைனை தாக்கி வரும் நிலையில் அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கியுள்ள ஆயுதங்களை கொண்டு உக்ரைன் ரஷ்யாவுக்குள் தாக்குதல் நடத்தலாம் என அமெரிக்க ஜனாதிபதியான ஜோ பைடன் தற்போது அனுமதி அளித்துள்ளதாக அமெரிக்க மூத்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேற்கத்தைய ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்குவதற்கு உக்ரைன் அழைப்பு. ரஷ்யாவின் எல்லையில் எந்த ஆயுதம் மேற்கத்தைய வகையான ஆயுதங்களை பயன்படுத்துவது காலத்தின் கேள்வி என்றும், இல்லையெனில் அது அமைதியை பற்றியது அல்ல எனவும் உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஸ்டாக்ஹோமுக்கு விஜயம் செய்த செலன்ஸ்கி செய்தியாளர்களிடம் பேசுகையில் இவ்வாறு கூறினார். வடகிழக்கு கார்கிவ் பிராந்தியத்தில் ரஷ்யாவின் முன்னேற்றங்களுக்கு எதிராக ரஷ்யாவிற்குள் தாக்குதல்களை நடத்த மேற்கத்தைய நாடுகளால் வழங்கப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான அவசரத்தை உக்ரைன் வலியுறுத்தியுள்ளது. ஜெர்மனியில் பரபரப்பு, மக்களை கத்தியால் தாக்கிய நபர். ஜெர்மனியில் ஒரு வலதுசாரி ஆர்ப்பாட்டத்தின் போது கத்தியால் தாக்குதல் நடத்திய நபர் போலீசாரால் சுடப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஜெர்மனியின் தீவிர வலதுசாரி நிகழ்வொன்றில் நடத்தப்பட்ட தாக்குதலில் போலீஸ் அதிகாரியை கத்தியால் குத்திய பின் நபர் சுட்டுக் கொல்லப்பட்டார். தென்மேற்கு நகரின் மார்க் பிளாட் சதுக்கத்தில் உள்ளூர் நேரப்படி காலை பதினொன்று முப்பத்தைந்து மணிக்கு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பத்து பேர் உயிரிழப்பு, சுவிஸ் சீஸ் தயாரிப்பு நிறுவன உரிமையாளருக்கு சிறை தண்டனை. சுவிட்சர்லாந்தில் சீஸ் தயாரிப்பு நிறுவனம் ஒன்றின் சீஸை சாப்பிட்டவர்களில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். அது தொடர்பாக நீண்ட நாட்களாக நடந்து வந்த வழக்கில் மாவட்ட நீதிமன்றம் ஒன்று அந்த சீஸ் தயாரிப்பு நிறுவன உரிமையாளருக்கு இருபத்தி நான்கு மாதங்கள் சிறை தண்டனையும் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்துள்ளது.
சுவிட்சர்லாந்தில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரை சீஸ் சாப்பிட்ட முப்பத்தி நான்கு பேருக்கு லிஸ்டேரியா எனும் நோய் கிருமி பாதிப்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் பத்து பேர் உயிரிழந்தனர். ஊழியர்களை நோக்கி துப்பாக்கியை காட்டி இங்கிலாந்து தூதர் பதவி விலகல். மெக்சிகோவுக்கான இங்கிலாந்து தூதர் இந்த ஆண்டு தொடக்கத்தில் தூதரக ஊழியர் ஒருவரை துப்பாக்கியை காட்டி குறிவைத்ததால் அவர் பதவியை விட்டு விலகியதாக கூறப்படுகிறது. இங்கிலாந்து வெளியுறவு, காமன்வெல்த் மற்றும் மேம்பாட்டு அலுவலகம் பெஞ்சமினின் நிலைப்பாடு குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியிடப்படவில்லை. ஆனால் அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் அவர் மெக்சிகோவுக்கான தூதராக பட்டியலிடப்படவில்லை. அது அவர் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் பதவியில் இருந்ததாக கூறுகிறது. சுவிட்சர்லாந்து நாட்டின் எல்லைகளை கடுமையாக்கும் அரசு. ஜெர்மனியில் நடந்த ஐரோப்பிய கால்பந்து சாம்பியன்ஷிப் மற்றும் பிரான்சில் கோடைக்கால ஒலிம்பிக் போட்டிகளின் போது அதிகரித்த பயங்கரவாத அச்சுறுத்தல் காரணமாக சுவிட்சர்லாந்து தனது எல்லைகளில் தற்காலிகமாக கட்டுப்பாடுகளை அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. இஸ்லாமிய குழுவின் பயங்கரவாத அச்சுறுத்தல்களை மேற்கோள் காட்டி பெடரல் கவுன்சில் ஜூன் முதலாம் திகதி முதல் செப்டம்பர் எட்டாம் திகதி வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பராலிம்பிக் போட்டிகள் முடியும் வரை சுவிஸ் எல்லைகளில் கட்டுப்பாட்டை வலுப்படுத்த முடிவு செய்துள்ளன.